Praise the Lord. ஆண்டவர் இரட்சகருமாக இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களை வாழ்த்துகிறேன். சந்தோஷமா இருக்கிறீங்களா? கர்த்தர் உங்க கூட இருக்கிறார். நம்முடைய வாழ்க்கையில நம்ம அநேக நேரங்களில் அநேக மனிதர்களை சந்திக்கிறோம், அவர்களோடு கூட பேசுகிறோம், அவர்களுக்கு வசனங்களை சொல்லுகிறோம், அவங்கள உற்சாகப்படுத்துகிறோம். ரொம்ப நல்ல விஷயம்தான். ஆனால் அதை தாண்டி ஒரு காரியத்தை செய்ய வேண்டும் என்று ஆவியானவர் நமக்கு கற்றுக் கொடுக்கிறார். வாசிக்கலாம். ஒன்று யோவான் மூன்றாம் அதிகாரம் பதினெட்டாம் வசனம். என் பிள்ளைகளே, வசனத்தினாலும் நாவினாலும் அல்ல, கிரியினாலும் உண்மையினாலும் அன்பு கூற கடவோம். வெறும் வார்த்தையில நீ அன்பு செலுத்தினா போதாது, உன்னுடைய கிரியையினாலும் உண்மையினாலும் அன்பு கூற கடவோம். சொல்லுவாங்களே சில பேர், வெறும் வாய் ஜவடால் தான் இவனுக்கு, வாய் மட்டும்தான் பேசுவான், வேற எதுவும் செய்ய மாட்டான். ஆண்டவர் நம்மகிட்ட வெறும் வார்த்தைகளை மட்டும் எதிர்பார்க்கிறவர் அல்ல, கிரியைகளையும் எதிர்பார்க்கிறவர். இயேசுவிடத்துல வந்த ஒவ்வொரு மனிதனுக்கும் அவர் வெறும் வார்த்தையை மட்டும் சொல்லல, கிரியை செய்தார். அவர் கர்த்தருடைய வார்த்தைகளையும் கொடுத்தார், அற்புதங்களையும் அடையாளம் செய்து அந்த மனிதர்களை நேசித்தார். என் அன்பு தெய்வ பிள்ளைகளே, நம்முடைய வாழ்க்கையில கூட வெறும் வார்த்தைகளை சொல்லுகிற எந்த காரியம் பிரயோஜனம் இல்லை, அதை செயல் மூலமாய் நிரூபிக்க வேண்டும். அன்னை தெரசா குறித்து நீங்க கேள்விப்பட்டிருப்பீங்க. அன்பு நிறைந்த ஒரு தாயார். அந்த தொழு நோயாளிகளுக்காக தன்னையே அர்ப்பணித்து கடைசியிலே அவர்களுக்கு அந்த தொழுநோய் வந்து அவர்கள் மரித்து போனார்கள். ஒரு தியாகத்தின் உருவம். அன்பு செலுத்த வேண்டும் என்பதை வெறும் வார்த்தையிலே அவர்கள் சொல்லிவிட்டு போகவில்லை, அதை கிரியைகள் மூலமாய் செய்தார்கள். எத்தனை ஆயிரக்கணக்கான மனிதர்களுக்கு தாயா இருந்து அவர்களை நடத்தினார்கள். அந்த அன்பை, கிறிஸ்துவின் அன்பை அந்த தாயார் மூலமாய் அவர்கள் பார்த்தார்கள். என் அன்பு சகோதரனே, அன்பு சகோதரியை, வெறும் வார்த்தையில உன்னை இயேசு நேசிக்கிறார்னு சொல்லிட்டு போயிடுறியா? வெறும் வார்த்தையில இயேசு உனக்கு உதவி செய்வார்னு சொல்லிட்டு போயிடுறியா? இல்லை, உன் கிரியைகளினாலே உன் உண்மையினாலே அன்பு செலுத்துறீங்களா? தேவன் உங்ககிட்ட எதிர்பார்க்கிறது வெறும் வார்த்தையை மாத்திரம் இல்லை, கிரியைகளையும் எதிர்பார்க்கிறார். செய்வீங்களா? நம்மை சுற்றி எத்தனையோ தேவையுள்ள மனிதர்கள் இருக்கிறார்கள். அன்புக்காக ஏங்குறவர்கள் இருக்கார்கள், உதவிக்காக ஏங்குறவர்கள் இருக்கார்கள், ஒத்தாசைக்காக ஏங்குறவர்கள் இருக்கார்கள். நம்மளை பைத்தியக்காரன் நினைக்கட்டும், உழைக்க தெரியாதவன்னு நினைக்கட்டும், கேலி செய்யட்டும், நம்மளை விமர்சனம் பண்ணட்டும். ஆனால் ஒன்று, நீங்கள் வார்த்தையோடு நிறுத்தாதீங்க, கிரியைகளாலும் அன்பு செலுத்துங்க. உங்களால் முடிஞ்ச காரியங்களை மற்றவர்களுக்கு கொடுத்து உதவி, அதன் மூலமாய் கிறிஸ்துவின் அன்பை தெரியப்படுத்துங்க. ஆண்டவரை நேசிக்கிறதுல வெறும் வார்த்தையோடு நிற்காதீங்க. நீங்கள் கிரியைகள் மூலமாய் செயல்படும் பொழுதுதான் அந்த அன்பு பூரணப்படும். நான் சொல்றது உங்களுக்கு புரியுதா? ஆகையினால வெறும் வார்த்தையில நின்று விடாமல் கிரியையினாலும் உண்மையினாலும் அன்பு செலுத்துங்கள். கர்த்தர் உங்களையும் என்னையும் ஆசீர்வதிப்பார். கண்களை மூடி செபிக்கலாமா? அன்பும் இரக்கம் நிறைந்த அன்பின் ஆண்டவரே, இந்த வார்த்தைக்காக ஸ்தோத்திரம் ஐயா. நாங்கள் வெறும் வார்த்தைகளால் மாத்திரம் எங்கள் அன்பை வெளிப்படுத்தாமல் எங்கள் கிரியையினாலும் உண்மையினாலும் நீர் எங்களுக்கு வைத்திருக்கிற அந்த அன்பை வெளிப்படுத்த உதவி செய்யும், காத்துக்கொள்ளும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். ஹல்லேலூயா. God bless you. Praise the Lord. ஆண்டவர் இரட்சகருமாக இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களை வாழ்த்துகிறேன். சந்தோஷமா இருக்கிறீங்களா? கர்த்தர் உங்க கூட இருக்கிறார். நம்முடைய வாழ்க்கையில நம்ம அநேக நேரங்களில் அநேக மனிதர்களை சந்திக்கிறோம், அவர்களோடு கூட பேசுகிறோம், அவர்களுக்கு வசனங்களை சொல்லுகிறோம், அவங்கள உற்சாகப்படுத்துகிறோம். ரொம்ப நல்ல விஷயம்தான். ஆனால் அதை தாண்டி ஒரு காரியத்தை செய்ய வேண்டும் என்று ஆவியானவர் நமக்கு கற்றுக் கொடுக்கிறார். வாசிக்கலாம். ஒன்று யோவான் மூன்றாம் அதிகாரம் பதினெட்டாம் வசனம். என் பிள்ளைகளே, வசனத்தினாலும் நாவினாலும் அல்ல, கிரியையினாலும் உண்மையினாலும் அன்பு கூற கடவோம். வெறும் வார்த்தையில நீ அன்பு செலுத்தினா போதாதே, உன்னுடைய கிரியையினாலும் உண்மையினாலும் அன்பு கூற கடவோம். சொல்லுவாங்களே சில பேர், வெறும் வாய் ஜவடால் தான் இவனுக்கு, வாய் மட்டும்தான் பேசுவான், வேற எதுவும் செய்ய மாட்டான். ஆண்டவர் நம்மகிட்ட வெறும் வார்த்தைகளை மட்டும் எதிர்பார்க்கிறவர் அல்ல, கிரியைகளையும் எதிர்பார்க்கிறவர். இயேசுவிடத்துல வந்த ஒவ்வொரு மனிதனுக்கும் அவர் வெறும் வார்த்தையை மட்டும் சொல்லல, கிரியை செய்தார். அவர் கர்த்தருடைய வார்த்தைகளையும் கொடுத்தார், அற்புதங்களையும் அடையாளம் செய்து அந்த மனிதர்களை நேசித்தார். என் அன்பு தெய்வ பிள்ளைகளே, நம்முடைய வாழ்க்கையில கூட வெறும் வார்த்தைகளை சொல்லுகிற எந்த காரியம் பிரயோஜனம் இல்லை, அதை செயல் மூலமாய் நிரூபிக்க வேண்டும். அன்னை தெரசா குறித்து நீங்க கேள்விப்பட்டிருப்பீங்க. அன்பு நிறைந்த ஒரு தாயார். அந்த தொழு நோயாளிகளுக்காக தன்னையே அர்ப்பணித்து கடைசியிலே அவர்களுக்கு அந்த தொழுநோய் வந்து அவர்கள் மரித்து போனார்கள். ஒரு தியாகத்தின் உருவம். அன்பு செலுத்த வேண்டும் என்பதை வெறும் வார்த்தையிலே அவர்கள் சொல்லிவிட்டு போகவில்லை, அதை கிரியைகள் மூலமாய் செய்தார்கள். எத்தனை ஆயிரக்கணக்கான மனிதர்களுக்கு தாயா இருந்து அவர்களை நடத்தினார்கள். அந்த அன்பை, கிறிஸ்துவின் அன்பை அந்த தாயார் மூலமாய் அவர்கள் பார்த்தார்கள். என் அன்பு சகோதரனே, அன்பு சகோதரியை, வெறும் வார்த்தையில உன்னை இயேசு நேசிக்கிறார்னு சொல்லிட்டு போயிடுறியா?
வெறும் வார்த்தையில இயேசு உனக்கு உதவி செய்வார்னு சொல்லிட்டு போயிடுறியா? இல்லை, உன் கிரியைகளினாலே உன் உண்மையினாலே அன்பு செலுத்துறீங்களா? தேவன் உங்ககிட்ட எதிர்பார்க்கிறது வெறும் வார்த்தைகள் மாத்திரமில்லை, கிரியைகளையும் எதிர்பார்க்கிறார். செய்வீங்களா? நம்மை சுற்றி எத்தனையோ தேவையுள்ள மனிதர்கள் இருக்கிறார்கள். அன்புக்காக ஏங்குறவர்கள் இருக்கார்கள், உதவிக்காக ஏங்குறவர்கள் இருக்கார்கள், ஒத்தாசைக்காக ஏங்குறவர்கள் இருக்கார்கள். நம்மளை பைத்தியக்காரன் நினைக்கட்டும், பொழைக்க தெரியாதவன்னு நினைக்கட்டும், கேலி செய்யட்டும், நம்மளை விமர்சனம் பண்ணட்டும். ஆனால் ஒன்று, நீங்கள் வார்த்தையோடு நிறுத்தாதீங்க, கிரியைகளாலும் அன்பு செலுத்துங்க. உங்களால் முடிஞ்ச காரியங்களை மற்றவர்களுக்கு கொடுத்து உதவி, அதன் மூலமாய் கிறிஸ்துவின் அன்பை தெரியப்படுத்துங்க. ஆண்டவரை நேசிக்கிறதுல வெறும் வார்த்தையோடு நிற்காதீங்க. நீங்கள் கிரியைகள் மூலமாய் செயல்படும் பொழுதுதான் அந்த அன்பு பூரணப்படும். நான் சொல்றது உங்களுக்கு புரியுதா? ஆகையினால வெறும் வார்த்தையில நின்று விடாமல் கிரியையினாலும் உண்மையினாலும் அன்பு செலுத்துங்கள். கர்த்தர் உங்களையும் என்னையும் ஆசீர்வதிப்பார். கண்களை மூடி செபிக்கலாமா? அன்பும் இரக்கம் நிறைந்த அன்பின் ஆண்டவரே, இந்த வார்த்தைக்காக ஸ்தோத்திரம் ஐயா. நாங்கள் வெறும் வார்த்தைகளால் மாத்திரம் எங்கள் அன்பை வெளிப்படுத்தாமல் எங்கள் கிரியையினாலும் உண்மையினாலும் நீர் எங்களுக்கு வைத்திருக்கிற அந்த அன்பை வெளிப்படுத்த உதவி செய்யும், காத்துக்கொள்ளும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். ஹல்லேலூயா. God bless you.